சொல்லம்மா கண்ணு, என்னம்மா கண்ணு சௌக்கியமா?
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ நான் எங்கே இருக்கேன்னா திருவண்ணாமலை. இன்றைக்கி திருவண்ணாமலையில் ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்குது. இந்த டான்ஸ் ப்ரோக்ராம் வந்து பவர் பிரகாஷ், போரூர் பவர் பிரகாஷ் சொல்லுவாங்க, நண்பர் சிம்பு மதன், அவர் நண்பர் தான் தெரியும். அவங்க கொடுக்குறாங்க நம்மளுக்கு ஒரு சின்ன ஒரு டான்ஸ் பண்ணுன்ட்டு. ஒரு டான்ஸாக ரெண்டு டான்ஸாக மூணு டான்ஸாக தெரில. இப்போ வந்து காலையில் இன்னிசை கச்சேரி நடக்குது. இப்போ காலையில் மார்னிங் மார்னிங் எத்தனை மணின்னா நைன் தேர்ட்டி. இப்போ நான் எந்திரிச்சேன். எந்திரிச்சு குளிச்சுட்டு சரி மொட்டை மாடி வந்தேன். இந்த இன்னிசை கச்சேரி கீழே போயின்னு இருக்கு. அது முடிஞ்ச உடனே மதியானம் வந்து லஞ்சுக்கு மேலே எங்களுடைய ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் இருக்குது. வீட்டிலேருந்து நேற்று நைட்டு ஒரு ஒம்போதரை பத்து மணிக்கு கிளம்புனா பதினோரு மணிக்கு வேன் கிளம்பி காலைல மூணு மணிக்கு இங்கே வந்துச்சு. கீழே இன்னிசை கச்சேரி கேட்குதுங்களா உங்களுக்கு? ஆமாம். இது முடிஞ்சோடனே எங்களை ஆர்டர் பண்ண நிகழ்ச்சிகள் இருக்குது. கீழே போகலாம். பாட்டு பாடுறது மதன் சிம்பு, அவர் தான் பாடிட்டு இருக்காரு. கீழே போய் பார்க்கலாம், ஓகேவா? ரைட். நீங்கள் டிஃபன் பண்ணிட்டீங்களா? இது மொட்டை மாடி வந்திருக்கேன் இங்கே. அம்மாடி முருகா, இது திருவண்ணாமலையோடைய மொட்டை மாடி. இங்கே பின்னாடி பின்னாடி வந்து கோபுரம் தெரியுதா பாருங்கள். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். அது மலையோட கோபுர தரிசனம். இங்கேருந்து பார்த்தா சிவன் மாதிரியே இருக்கு பாருங்கள் அந்த மலை. ரைட். நேற்று நைட்டு வரப்போ தம்பிகிட்ட சொல்லிட்டு வந்தேன், சூரிய வந்துடும்டா, சாயங்காலத்துக்குள்ளே வந்துடும்டான்னு. ஆனால் ரெண்டு மூணு மணிக்கு ப்ரோ ரெண்டு ரெண்டு மூணு மணிக்கு ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகும். ஸ்டார்ட் ஆகி முடியறதுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு ஆறு ஏழு ஆகிடும். அது முடிச்சப்போ தான் சென்னை போகணும். சென்னை போயிட்டு அந்த பக்கம் போகிறேன். ஆனால் இந்த பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்தாலும் வரும். மதன் மதன் காப்பி எல்லாமே பவர் பிரகாஷ் இவர் தான் சொல்கிறேன்.
அனைவரும் இன்று போல என்றும் வாழ்க வளமுடன் என்றும் நலமுடன் பல்லாண்டு காலம் என்ற எங்கள் இசை நிகழ்ச்சி சார்பாக வாழ்த்துக்களும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ மீண்டும் ஒரு அற்புதமான பாடல் பாடுறாங்க மாஸ்டர் விக்ரம் அவர்கள் வராங்க. அவங்களோட சேர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் அவங்களும் களமிறங்கி ஒரு சிறப்பான ஒரு சாங் பாட போறாங்க. இது உங்களுக்காக. மாஸ்டர் ரெடிங்களா?
சொல்லம்மா கண்ணு, என்னம்மா கண்ணு சௌக்கியமா?